சிங்கார பேரழகே சித்திரையே நீ வருக. சீர்மிகு வாழ்வு தரும் சித்திரையே நீ வருக. சிங்கார பேரழகே சித்திரையே நீ வருக. சீர்மிகு வாழ்வு தரும் சித்திரையே நீ வருக. முக்கனியின் சிறப்பான சித்திரையே நீ வருக. முதன்மையான இடம் பெற்ற சித்திரையே நீ வருக. முக்கனியின் சிறப்பான சித்திரையே நீ வருக. முதன்மையான இடம் பெற்ற சித்திரையே நீ வருக. சிங்கார பேரழகே சித்திரையே நீ வருக. சீர்மிகு வாழ்வு தரும் சித்திரையே நீ வருக. மதுரையில் சித்திரை திருவிழாகான சித்திரையே நீ வருக. எண்ணமெல்லாம் தலை தோங்க சித்திரையே நீ வருக. மதுரை சித்திரை திருவிழாகான சித்திரையே நீ வருக. எண்ணமெல்லாம் தலை தோங்க சித்திரையே நீ வருக. சிங்கார பேரழகே சித்திரையே நீ வருக. சீர்மிகு வாழ்வு தரும் சித்திரையே நீ வருக. மீனாட்சி கல்யாணம் பார்த்திட சித்திரையே நீ வருக. மனசெல்லாம் மகிழ்ச்சி பொங்கிட சித்திரையே நீ வருக. மீனாட்சி கல்யாணம் பார்த்திட சித்திரையே நீ வருக. மனசெல்லாம் மகிழ்ச்சி பொங்கிட சித்திரையே நீ வருக. சிங்கார பேரழகே சித்திரையே நீ வருக. சீர்மிகு வாழ்வு தரும் சித்திரையே நீ வருக. கனிகாணும் சிறப்பு பெற்ற சித்திரையே நீ வருக. அறுசுவை உண்டு மகிழ சித்திரையே நீ வருக. கனிகாணும் சிறப்பு பெற்ற சித்திரையே நீ வருக. அறுசுவை உணவு உண்டு மகிழ சித்திரையே நீ வருக. சிங்கார பேரழகே சித்திரையே நீ வருக. சீர்மிகு வாழ்வு தரும் சித்திரையே நீ வருக. சித்திரா பௌர்ணமியின் சிறப்பான சித்திரையே நீ வருக. சித்திரகுப்தன் அவதரித்த சித்திரையே நீ வருக. சித்திரா பௌர்ணமியின் சிறப்பு பெற்ற சித்திரையே நீ வருக. சித்திரகுப்தன் அவதரித்த சித்திரையே நீ வருக. சிங்கார பேரழகே சித்திரையே நீ வருக. சீர்மிகு வாழ்வு தரும் சித்திரையே நீ வருக. எண்ணமெல்லாம் உன்னை நினைப்போம் சித்திரையே நீ வருக. வண்ணமயமாய் வாழ்வு தர சித்திரையே நீ வருக.
எண்ணமெல்லாம் உன்னை நினைப்போம் சித்திரையே நீ வருக. வண்ணமயமாய் வாழ்வு தர சித்திரையே நீ வருக. சிங்கார பேரழகே சித்திரையே நீ வருக. சீர்மிகு வாழ்வு தரும் சித்திரையே நீ வருக. வண்ண வண்ண கோலமிட்டு உனக்காக காத்திருப்போம் சித்திரையே நீ வருக. இல்லமெங்கும் ஒளி வீசி செல்வம் நிறைய சித்திரையே நீ வருக. வண்ண வண்ண கோலமிட்டு உனக்காக காத்திருப்போம் சித்திரையே நீ வருக. இல்லமெங்கும் ஒளி வீசி செல்வமெல்லாம் நிறைந்திருக்க சித்திரையே நீ வருக. சிங்கார பேரழகே சித்திரையே நீ வருக. சீர்மிகு வாழ்வு தரும் சித்திரையே நீ வருக. சிங்கார பேரழகே சித்திரையே நீ வருக. சீர்மிகு வாழ்வு தரும் சித்திரையே நீ வருக.